வணக்கம் நண்பர்களே, மேசராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். தொழில், வியாபாரம், சுபகாரியங்கள் எல்லாமே அனுகூலமாக நடக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு காரியமாக இருந்தாலுமே உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். தொட்டது துலங்கக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குது. நிதி, தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய நாட்கள் இந்த நாட்கள்னு சொல்லலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பெரிய பாதிப்புங்கிறது எதுவுமே இருக்காது. குடும்பத்துக்காக நேரம் ஒதுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குமே தவிர மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம். எதிர்காலத்தில் தொடர்ந்து ஒரு நல்ல மாற்றத்தை நீங்கள் உணர போறீங்க. இது வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்கொண்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சின்ன சின்ன உடல்நல பிரச்சனை மட்டும் இந்த காலத்தில் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பாதம், முதுகு மாதிரியான பாத வலி மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படலாம். உடற்பயிற்சிங்கிறது இந்த நேரத்தில் ரொம்ப தேவைப்படக்கூடிய விஷயமா இருக்குதுன்னு சொல்லலாம். தொடர்ந்துமே மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரி விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கை செயல்பட்டாகணும், இது எல்லாமே இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இயல்பாகவே மேஷராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா தலைமை பொறுப்புங்கிறது இவங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சவால்களாக இருந்தாலும் சரி, தைரியமாக கையாளக்கூடிய குணம் கொண்டவங்க. இயற்கையிலே பொறுத்த வரைக்குமே இவங்களுக்கு வீரம், விவேகம் நிறைஞ்சவங்களா, இயற்கையை ரசிக்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே இவங்க வாழ்க்கையில நிறைய அனுபவங்களை இவங்க சந்திச்சிருப்பாங்க. உடல்ல பல ஆற்றல் நிறைஞ்சிருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. சோம்பேறித்தனங்கிறது இருக்காது. மேஷராசிக்காரங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரே ஒரு பலவீனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கோபமும் பிடிவாத குணமும் மட்டும்தான். தான் விரும்பக்கூடிய காரியங்களை முடிக்கிறதுல அதிக கவனமோடு இருக்கக்கூடியவங்க இந்த மேஷராசி அன்பர்கள். பெரும்பாலுமே மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே நகைச்சுவை உணர்வும் இருக்கும், குறும்புத்தனமும் கொஞ்சம் கூடவே இருக்கும். இயற்கையாகவே குழந்தைத்தனமான குணம் கொண்டவங்க இவங்க தான். சாதாரண விஷயத்தை கூட வேடிக்கையான விஷயமா மாற்றுறதுலையும் திறன் கொண்டிருக்கக்கூடியவங்களும் இந்த மேஷராசி அன்பர்களும் சொல்லலாம். வரலாற்றை பொறுத்த வரைக்குமே மேஷராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே செவ்வாய் பகவானே ஆளப்படுறதால தைரியங்கிறது எல்லாத்த விடவும் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டா எந்த ஒரு சூழ்நிலையும் பின்வாங்க மாட்டீங்க. தைரியம், தன்னம்பிக்கையோட ஒரு போராடக்கூடிய குணம் இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து மேஷராசி அன்பர்களுக்கு இது வரக்கூடிய காலங்களில் நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. இது வரைக்குமே நீங்கள் எந்த விஷயத்தில் கஷ்டங்களை உணர்ந்தீங்களோ அது எல்லாமே மாற்றமாக கிடைக்கும். உதவிங்கிறது உங்களுக்கு பல வகையிலும் கிடைக்க போகுது. இது வரைக்குமே ஏதாவது ஒரு மன அழுத்தத்தோட யோசனையோடு இருந்திருப்பீங்க. எல்லாம் இருந்தாலுமே ஒரு பயங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எந்த குறையுமே இல்லைனாலுமே மகிழ்ச்சி இருந்திருக்காதுன்னு சொல்லலாம். நட்பு வட்டத்துலையும் நிறைய பிரச்சனை, உறவினர் வகையிலும் நிறைய பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. கடுமையாக உழைப்பு கொடுத்திருந்தாலுமே உழைப்புக்கேற்ற பலன் கிடைச்சிருக்காது. இனி மகிழ்ச்சியான நேரத்தை நீங்கள் செலவிட போறீங்க.
தொடர்ந்து குரு அருளும் கிடைச்சிருக்கிறதால அனுகூலமான பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். மனசுல பொறுத்த வரைக்குமே நேர்மறை சிந்தனையை அதிகப்படுத்த பாருங்க, மகிழ்ச்சியான வாழ்வு கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய தர்ம கர்மங்களுக்கு ஏற்பதான் இந்த நேரத்துல பலன் கிடைக்குன்னு சொல்லலாம். அதனால தான தர்மம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க, நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. எதிர்மறையான சிந்தனையோ எதிர்மறையான செயலோ இந்த நேரத்துல வேண்டாம். எந்த அளவுக்கு நீங்க நேர்மறை சிந்தனையோடு செயல்படுறீங்களோ நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாக போகுது. அது மட்டும் இல்லாம மேஷராசி அன்பர்களுக்கு குரு பகவானால இனி மன நிம்மதி ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமையும். குரு பகவானுடைய பார்வையால குடும்ப தனவாக்கு ஸ்தானத்துல பயணம் செய்யக்கூடிய இந்த நேரம் உங்க பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடி வரும். நல்ல பண வருமானமும் சிறப்பா இருக்குது. பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம். தொடர்ந்து தங்க நகை வாங்கக்கூடிய யோகம் கைக்கூடி வந்திருக்குது. இதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்குமே நகை சம்பந்தப்பட்ட முயற்சி நீங்க செய்யலாம். குரு பகவானுடைய பார்வை இந்த நேரத்துல எதிரிகள் தொல்லை ஒழிய வைக்கும், நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு மாங்கல்ய தோஷம் விலக்கக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம்னு சொல்லலாம். வழக்கு மாதிரியான விஷயங்கள் இருந்தா கூட இந்த நேரம் உங்களுக்கு சாதகமான தீர்வு கிடைக்கும். தொடர்ந்து வேலையில முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்களை விட்டு பிரிஞ்சு போன பங்குதாரர்கள், கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரத்துல உங்களை நாடு மீண்டுமே வரக்கூடிய யோகம். நீங்க செய்யக்கூடிய முதலீடுகளில் ரெட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பயணங்கிறது அதிகமாக இருக்கும். கார்த்திகை, ரோஹிணி, மிருகசீரிடம் நட்சத்திரங்களை குரு பகவான் பயணம் செய்யக்கூடிய இந்த நேரம் தொடர்ந்து உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வீடு கட்டக்கூடிய யோகம் கூட இந்த நேரம் கைக்கூடி வரணும்னு சொல்லலாம். புது வீட்டுக்கு மாறக்கூடிய யோகமும் வரப்போகுது. வியாழக்கிழமை நாட்கள்ல குரு ஓரையில குரு பகவானுக்கு விளக்கேற்றி நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நன்மை உண்டாகும். இனி வரக்கூடிய காலத்தை பொறுத்த வரைக்குமே மேசராசி அன்பர்களுக்கு ராஜயோகமான காலம். கெட்டவன் கெட்டுட்டா கிட்டுட்டு ராஜயோகம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரிதான் இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மறைவு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவான்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு ராஜயோகத்தை தேடித்தர போறார். நன்மை செய்யக்கூடிய கிரகங்கள் தான் உங்களுக்கு இந்த நேரம் அதிகமாக இருக்குது. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். வீண் செலவு எல்லாமே குறைய ஆரம்பிக்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி, மன நிம்மதிங்கிறது ஏற்பட போகுது. சுப நிகழ்ச்சிகள், நண்பர்கள், உறவினர்கள் இவங்க எல்லாருமே இந்த நேரத்துல நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற போறீங்க. இதனால மதிப்பு மரியாதை கூடி வரும். திருமண மாதிரியான முயற்சிகள் இந்த காலத்துல உங்களுக்கு சாதகமான மாதம்னு சொல்லலாம். பிரச்சனைங்கிறது இந்த காலத்துல எதுவுமே ஏற்பட வாய்ப்பில்லை. எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தி கூட இருக்கிறதால நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. லாபஸ்தானத்துல சனி பகவான் சிறந்த சுப பலன் பெற்றிருக்கிறதால வேலை ரீதியாகவும் இந்த நேரம் உங்களால சிறப்பாக செயல்பட முடியும். தொடர்ந்து சூரியன் சுப பலன் பெற்று இருக்கிறதால அரசாங்க பணியாளர்களுக்கு அதிக நன்மை பெறக்கூடிய நாட்களை அமைஞ்சிருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செஞ்சாலுமே இந்த நேரத்துல வெற்றி கிடைக்குன்னு சொல்லலாம். வெளிநாடு போய் பணிபுரிய ஆர்வம் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்துல நீங்க முயற்சி செய்யலாம்னு சொல்லலாம்.
சுக்கிரனுடைய அனுகூலங்கிறது இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கடுமையான போட்டிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் இருக்கும். இருந்தாலும் வியாபார ரீதியாக லாபத்தை எந்த வகையிலும் பாதிக்காது. தொடர்ந்து இந்த நேரத்தில் வேலை ரீதியாக சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. முதலீடுகளை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் அளவோடு முயற்சி செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல வெற்றியை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் மாணவ மாணவிகள், கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க, விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே இந்த நேரத்தில் எதிர்பார்க்கறத விட சிறப்பான நிலை இருக்குன்னு சொல்லலாம். வருமானமும் உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சாதகமாக அமைஞ்சிருக்குது. குருவோட பார்வையால் தொடர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றம்னு சொல்லலாம். திருமண வயசுல இருக்கக்கூடிய கன்னியர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய நேரம். வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் நல்ல வேலை பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உடல் நலத்துல முன்னேற்றங்கிறது இந்த நேரம் சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். தொடர்ந்து மூட்டு வலி, முழங்கால் வலி, முதுகு வலி மாதிரியான பிரச்சனை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதால தொடர்ந்து உடல் ஆரோக்கிய விஷயத்துல கவனம் செலுத்திட்டு வர பாருங்க. அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமை நாட்கள்ல கந்தவேல் முருகனை வழிபாடு செஞ்சுட்டு வர்றது நிச்சயம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பார்க்கிறப்ப மேஷராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கிறத நாம இந்த பதிவுல பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில எல்லாவித முன்னேற்றமும் கௌரவமும் அடையக்கூடிய நேரம். ஒரு சிலருக்கு உங்க மனசுக்கு பிடிச்சபடி எல்லா வசதிகளோடு கூடிய ஒரு வீடு அமையக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. நீங்க எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியுமே எப்படிப்பட்டாவது வெற்றி பெறக்கூடிய யோகம் உங்களுக்கு. சிலருக்கு கொஞ்சம் எந்த செயலுமே வீண் அலைச்சல் இருக்கலாம். ஆனா இந்த நேரத்துல ஆதாயமான பலன் தான். வேலை ரீதியா உங்களுக்கு இந்த நேரம் மேல் அதிகாரிகளுடைய ஒரு அனுகூலத்தால உயர் பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அரசு பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு உயர் பதவிங்கிறது தேடி வரும், அந்தஸ்து உயரும். அரசு பணிபுரியக்கூடிய பெண்களுக்கு உங்க விருப்பமான இடத்துக்கு இடமாற்றம் பெறக்கூடிய முயற்சி இருக்குன்னு சொல்லலாம். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய ஆதாயம் கிடைக்கும். பால் வளம் பெருகிறதால ஆதாயம் பெருகி வரக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் திடீர் பயணம் உங்களுக்கு இருக்கலாம். மன மகிழ்ச்சிங்கிறது இதனால ஏற்படும். பக்தி மார்க்கத்துல மனம் ஈடுபடும். ஒரு சிலருக்கு குடும்பத்துல இந்த நேரம் கொஞ்சம் அனாவசிய செலவு ஏற்படலாம். மற்றவங்க கிட்ட வாக்குவாதம் செய்யறதை தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம். தொழிலை எதிர்பார்க்கக்கூடிய லாபம் இருக்கும். அர்ப்பணிப்பு உணர்வோட எந்த ஒரு விஷயத்திலும் செயல்பட பாருங்க. உழைப்புங்கிறது இந்த நேரம் நீங்க கொடுத்துட்டா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய யோகமா இந்த காலம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி விழாக்கள்ல அதிகம் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விழாக்கள்ல அதிகம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் பேச்சில் இந்த நேரம் கொஞ்சம் தன்னடக்கம் வைக்கும். அதே மாதிரி நீங்க செய்யக்கூடிய முயற்சி வெற்றி பெறும். தொழிலில் ஆர்வம் கூடுறதால நீங்க எந்த ஒரு ஆதாயத்தை இந்த நேரத்தில் எதிர்பார்க்க முடியும். ஒரு சிலருக்கு மனசுல தேவையில்லாத கவலைங்கிறது எழலாம். தொடர்ந்து நீங்க ஆன்மீக தரிசனம் அடிக்கடி செய்ய பாருங்க. யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செய்யறது நல்லது. கார்த்திகை 1ஆம் பாத உடையங்களுக்கு எதிர்பாராத தனவரவு சிறப்பா இருக்குது. வீட்டுல பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் கூடி இருக்கிறதால சுபகாரியங்கள் இனி நடக்க ஆரம்பிக்கும். சகோதரர்களும் அன்பா இருக்க பாருங்க. மேலதிகாரிகளோட கொஞ்சம் அனுசரிச்சு போகிறது மேன்மை கொண்டு தரும்.
வியாபார ரீதியாக கடன் கொடுத்தவங்க இந்த நேரம் கொஞ்சம் உங்களுக்கு தொல்லை தரலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் எதையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி கிடைக்குன்னு சொல்லலாம். இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மகிழ்ச்சி ஏற்படக்கூடிய நேரம். வாக்கு வன்மையால பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. பயணத்தின் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரத்தில் சுறுசுறுப்பு இல்லாமல் ஒரு சோம்பேறித்தனம் இருக்கலாம். இது உங்களுக்கு காரிய தடை தான் ஏற்படுத்தும். சின்ன சின்ன உடற்பயிற்சிகளை செஞ்சுட்டு வர பாருங்க. தேக ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பான நிலையை அடைய முடியும். அதே சமயத்தில் இந்த நேரத்தில் உங்களுக்கு கொஞ்சம் செலவு அதிகரிக்கலாம். சுபவிரய செலவு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. வேலை ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு அனுகூலமான பலன். பதவி உயர்வு, இடம் மாற்றான விஷயங்கள் எல்லாமே இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்க கல்வியில வெற்றி பெறக்கூடிய நேரமாக இருக்கிறதால ரொம்ப கவனமாக பாடங்களை படிக்க பாருங்க. சிறந்த மதிப்பெண் பெற முடியும். தொழில் ரீதியாகவும் ஏற்றமான காலமாக அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே மேல் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதால தொழில் ரீதியாக பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான நேரம். கடனை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் படிப்படியாக அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிந்தனை பொறுத்த வரைக்குமே நேர்மையாக இருந்துட்டா உங்களுக்கு இந்த காலம் சிறப்பான காலம்.